محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நமது கலந்து கபூல் செய்தருவானாக. நம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள், இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் மனித குலத்தை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆகுமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டும் தூரமாக்குவானாக. நம்முடைய ஆசைகள், தேட்டங்கள், ஆர்வங்கள் அத்தனையும் அவனுக்கு பொருத்தமானதாக்கி வைத்து அவை விரைவாகவும் நிறைவாகவும் செய்து முடிக்க தௌஃபீக் செய்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் நீங்கள் மோமின்களானதற்கு பின்னால் உங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். உண்மை இதுதான், சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்கள் உங்கள் மீது கொண்டிருக்கிற பொறாமையின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு உங்களை வெளிக்கொணர முயற்சி செய்கிறார்கள். நாம் நமது உத்தரவை பிறப்பிக்கும் வரை நீங்கள் அவர்கள் மீது எந்த கோபத்தையும் வெளிப்படுத்த வேண்டாம், சபித்து விட வேண்டாம், அவர்களை மன்னித்து பொருட்படுத்தாமல் விட்டுவிடுங்கள். அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் ஆற்றல் மிக்கவனாகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வசனம் தொடர்பாக சொல்வார்கள், ஹுயை இப்னு அக்தப், அபூ யாசிர் பின் அக்தப் இரண்டு அரபி யூதர்கள் மற்ற எல்லோரையும் விட முஸ்லிம்களின் மீது கடுமையான பொறாமை கொண்டிருந்தார்கள். அதனாலேயே அந்த இரண்டு பேரையும் குறித்து தன்னுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி இருந்தான், இவர்களை பொருட்படுத்த வேண்டாம். மக்களை இஸ்லாத்திலிருந்து திசை திருப்ப அந்த இருவரும் தம்மால் இயன்ற எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள். அவர்கள் தொடர்பாகவே இந்த வசனத்தை அல்லாஹ் அருளி, நபியே, நீங்கள் அவர்கள் விஷயத்தில் எந்த பதட்டமும் பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், சபித்து விட வேண்டாம், நாம் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். முஸ்லிம்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அல்லாஹ் கொண்டிருக்கிற நம்பிக்கை, அவர்கள் மீது அல்லாஹ் பொழிகிற அருள் மழை, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்ற மன்னிப்பு, இவற்றையெல்லாம் பார்த்து இந்த யூதர்களாகிய ஹுயை இப்னு அக்தப், அபூ யாசிர் இப்னு அக்தப் ஆகிய இருவரும் பொறாமை கொண்டு, இவர்கள் இஸ்லாத்தில் இருந்தால் தானே அல்லாஹ்வுடைய அருளை பெறுவார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டு வெளிக்கொணர முயற்சி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கும் தூதரை பின்பற்றிய நம்பிக்கையாளர்களுக்கும் அவர்களின் உண்மை நிலையை தோலுரித்து காட்டுகிறான். இவர்களை நம்பவும் வேண்டாம், வெறுக்கவும் வேண்டாம் என்று சொல்கிறார். இது பொதுவாக நமக்கு உலகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பொதுவான சட்டமுறை. நாம் இஸ்லாமிய வழிமுறைகளை பின்பற்றுகின்ற பொழுது சிலர் இதனை ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் ஏற்காமல் இருப்பார்கள். ஏற்காமல் இருப்பவர்களும் சிலர் அமைதியாக இருப்பார்கள், சிலர் அதை தாக்கி பேசவும் குறை கூறவும் செய்வார்கள். இன்றைக்கு பொதுவாக நாம் பார்க்கிறோம் சமூக வலைதளங்கள், சமீபத்தில் மக்காவில் நெரிசலிலே மரணித்தவர்கள் விஷயத்தில் கூட சிலர் தகாத வார்த்தைகளை எல்லாம் எழுதுறாங்க. அப்படி எழுதுறாங்க, அந்த மக்காவில் என்னதான் இருக்கு, ஏன் அங்கே போய் இப்படி சாவுறீங்கன்னு கேட்குறாங்க. அவனுடைய விரக்தி, அவனுடைய விரக்தி இஸ்லாத்தின் மீது அவர்கள் உள்ள வச்சிருக்கிற அந்த உயர்வான எண்ணத்தை வெளிப்படுத்த மாட்டான். சிலரை பத்தி நல்லா தெரியும். ஆனாலும் இங்கே அவர்கள் நெரிசலில் இறந்து போனதற்கு கீழே வரக்கூடிய விமர்சனங்களில் அவர்கள் சொல்கிறார்கள், அங்கே என்ன இருக்குன்னு அங்கே போய் சாவறீங்கன்னு கேட்கிறாங்க. இறந்தவர்களுக்கு தெரியும் பாக்கியம் என்று. நம்மெல்லாம் நினைக்கிறோம் நமக்கு கிடைக்கலையே நினைக்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே அங்கே மரணித்தவர்களுக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்கள் நம்ம பார்க்கிறோம், நிறைய மரணங்கள்லாம் பார்க்கிறோம். அவல நிலையில் மரணம், இவனுடைய மரணம் கேவலமாக்கப்பட்ட நிலையில் உலகத்திலே எத்தனை பேர் சாவறான். செத்ததுக்கு அப்புறம் அவனை திட்டக்கூடிய குடும்பத்தினர் இருக்கிறார்கள். நீ ஏன் இதை செஞ்சான், ஏன் செத்தான், சமீபத்தில் தமிழ் தமிழ்நாட்டில் செத்தான், அவன் குடும்பமே அவனை திட்டுது. எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம், கேட்கல, செத்து போயிட்டான், தொலையட்டும் இல்லையா? தமிழ்நாட்டில் நடந்த மரணங்களில் அவன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவன் பிள்ளைகள் அவனை திட்டுகிறார்கள். இவன் எனக்கு அப்பனே இல்லை, ஏன் செத்தான், தொலையட்டுங்கிறான். ஆனா அப்படி இல்லையே. இந்த இடத்தில் இறந்தவர்களுடைய பார்த்து உண்மையில் ஈமான் உள்ளவர்கள் தான் பொறாமைப்படுகிறார்கள். எங்களுக்கு இப்படி மௌத்து கிடைக்கலையே இல்லையா, எங்களுக்கு இப்படி மௌத்து வரலையேன்னு சொல்லி போயிடுறாங்க. அப்ப இந்த விஷயத்தில் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய விமர்சன அம்புகள் இருக்கிறதே, இது அவங்களுடைய நிராசையை வெளிப்படுத்துகிறது. எந்த விதமான சச்சரவுகள் இல்லாத இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலே சலாமத், அமைதியான மார்க்கம். இவர்களை கொண்டு எங்கேயுமே குழப்பம் வராது. அவன் பேசுவான், விமர்சனம் செய்யறவங்க எது வேணா பேசுவான். ஆனால் எங்கேயுமே பெரிய அளவில் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவும் நம்பிக்கையும் அதுதான், உம்மத்தை கொண்டு எங்கேயும் குழப்பம் வராது. என்னுடைய உம்மத்து வழிகேட்டில் ஒண்ணு சேர மாட்டாங்க, என்னுடைய உம்மத்து வழிகேட்டில் ஒண்ணு சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதனால இவர்களுக்கு இன்றைக்கல்ல அன்றைக்கே அவர்களுக்கு இது போன்ற ஒரு காழ்ப்புணர்வு, ஒரு நிராசை, ஒரு விரக்தி. பொதுவாகவே நல்லா இருக்கிறவங்களை பார்த்தா உலகத்துல மனிதனுடைய இயல்பே அதுதான், நல்லா இருக்கிறவங்களை ஏத்துக்கிற மாட்டான். நல்லா இருக்கிறவங்கள நான் எப்பவும் சொல்லியிருக்கேன், யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிற யாருமே மனசுக்குள்ள நீங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல கேட்கறதே இல்லை. அதுல இன்னொரு அர்த்தம் என்ன, இன்னுமா நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிற நூறு சதவீத பேரும் என்ன நினைச்சு கேட்கறது இல்லை, நீங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல நூறு சதவீதமே கேட்கறது இல்லை. அதுல பாதி பேர் இன்னுமா நீங்க நல்லா இருக்கீங்கிற எண்ணத்துல கேட்போம். இது மனித இயல்பு. அப்ப உலகத்தில் எந்த விதமான பெரிய சச்சரவுகளுக்கு ஈடுபடாத முஸ்லிம்களை பார்த்து அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அவர்களால் ஜீர்ணிக்க முடியாத தன்மை. அப்ப அவர்கள் குறித்து இந்த வசனம் இறங்கியது. இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க, யூதர் கஅப் இப்னு அல் அஷ்ரஃப் அப்படின்னு ஒரு கவிஞர் இருந்தார். கவி பாடுவார். அவருக்கு கவி கவி பாடுறதுல திறமை. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய சாமர்த்தியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கி கவி பாடுவதையே ஒரு இயல்பாக கொண்டிருந்தார். அவர் விஷயத்துல தான் இந்த வசனம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். இந்த வசனத்தின் சுருக்கம், உண்மை தெளிவாக தெரிந்த பிறகும் சத்தியம் தெளிவாக தெரிந்த பிறகும் அவர்கள் இஸ்லாமியர்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் விமர்சித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு கருத்தை சொல்கிறார்கள். யூதர்கள் கொண்டு வந்த எல்லா தொல்லைகளையும் தாங்கிக் கொள்ளுமாறும் அவற்றை அலட்சியப்படுத்துமாறும் அல்லாஹ் இங்கு நபி அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கட்டளையிடுகிறான். எதிரிகளுடைய தாக்குதலுக்கு பதிலடி தராமல் பொறுமை காக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, அவங்க எவ்வளவு அலட்சியப்படுத்தினாலும் அதை நீங்க பொருட்படுத்தாதீங்க, அதை நீங்க பொருட்படுத்தாதீங்க. இரண்டாவது சொல்கிறான், அவர்கள் தாக்கி கவி பாடினாலும் சரி அல்லது விமர்சனம் செய்தாலும் சரி அவருடைய வார்த்தைகளுக்கு பதிலடி தராமல் பொறுமை காக்க வேண்டும் என்று அல்லாஹ் இதன் மூலம் கட்டளையிடுகிறான். இதே சம்பவத்துல இப்ப இந்த விமர்சனங்கள் பொது வெளிகளில் சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவு செய்கின்ற பொழுது நம்முடைய சகோதரர் சில பேர் என்ன செய்யறாங்க, பொறுக்க முடியாம வார்த்தைகளை கொட்டிடுறாங்க. அவன் அந்த மாதிரி இஸ்லாத்தை புரட்சி எழுதுறானே, அவங்கள என்ன செஞ்சிடறாங்க, பொறுக்க முடியாம பதில் சொல்லி அதே சமூக வலைதளங்களை எழுதுறாங்க. தேவையில்லைங்கிறாங்களா, நமக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் குறை கூறி பேசினால் அதற்குரிய நற்கூலியும் தண்டனையும் மறுமையில் பெற்றுக் கொள்வார். நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் இல்லை, பதட்டப்பட வேண்டியதும் இல்லை என்று அல்லாஹ் அன்றைக்கு நபிக்கும் இன்றைக்கு நபியுடைய உம்மத்திற்கும் சொல்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இறக்கும் வரை இஸ்லாத்தில் மன நிம்மதியோடு பயணிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.